யாழ்ப்பாணம் தெல்லிப்பழையை பிறப்பிடமாகவும் ஒட்டுசுட்டானை வதிவிடமாகவும் கனடா Oshawa தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கராசா ராசேந்திரன் அவர்கள் 17-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற தங்கராசா சரஸ்வதி தம்பதிகளின் ஏக புத்திரனும், காலம் சென்ற பாலரத்னம் தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், மங்கையர் திலகம் அவர்களின் அன்பு கணவரும், மலர்விழி, மதிவதனி, காலம் சென்ற மனோஜா மற்றும் நிரோஷன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சதீஸ்வரன், குஹானந்தன், நிரோஜினி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கஜராஜ், காலம் சென்ற டிதுஜி, திபிஷனன், ரம்சிகன், ஹர்விஷா, ஹதுஷன், சாத்விகன், ஆதுஷன், அனுஷா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும் அஜெக்ஸ் கிரெமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டு இறுதிக் கிரியைகள் 20/5/2024 திங்கட்கிழமை அன்று காலை 8:30 மணி தொடக்கம் 11 மணி வரையும் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் நிரோஷன் 14167068166, மருமகள் நிரோஜினி 14166067332, மகள் மலர்விழி 9477975741 0, மகள் மதிவதனி 9477695791 4.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.